மாற்றம் ஒன்றே மாறாதது, இதுவும் கடந்து போகும். இப்படி நிலையில்லாத இந்த வாழ்க்கையில நிலையான இடத்தை பிடிச்ச துருவ நட்சத்திரம், அதை பற்றியும் அதை சார்ந்த புராண கதையும் பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். போலாரிஸ் இல்ல போல் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த துருவ நட்சத்திரம் நம்ம வட துருவத்துக்கு மேல ஒரு ஸ்திரமான நட்சத்திரமா ஒளி வீசிக்கிட்டு இருக்கு. இரவு நேரத்துல புராண காலங்கள்ல பயணம் பண்றவங்களுக்கு வட திசை எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஆதாரமா இருந்தது. எந்த ஒரு தொலைநோக்கு கருவிகளும் இல்லாத, புழக்கத்தில் வராத காலத்திலேயே மக்கள் வந்து இரவுல இந்த துருவ நட்சத்திரத்தை பார்த்துதான் பயணம் செஞ்சாங்க. துருவ் அப்படின்ற ஒரு சமஸ்கிருத சொல்லுக்கு நிலையானது, நகராதது அப்படின்னு பொருள் சொல்றாங்க. இப்படி தனித்துவமான இந்த நட்சத்திரத்தை பத்தி அதை சார்ந்த ஒரு புராண கதையை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உத்தான பாதன்னு ஒரு ராஜா. அவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. மூத்த மனைவியுடைய மகன் Dhuruvan. இளைய மனைவி அவன் மீது எப்பவும் கடும் சொற்களால அவனை காயப்படுத்தி அவனை பெரிதும் அவமானப்படுத்தி வந்தான். இளைய மனைவியின் மீது மோகித்திருந்த மன்னன் அவரை தடுக்கவோ தண்டிக்கவோ அல்லது துருவனை காக்கவோ அவர் முற்படவில்லை. துருவனின் உரிமையான அந்த தந்தையின் அன்பும் அரவணைப்பும் இளவரசன் என்ற பதவி அனைத்துமே அவனுக்கு மறுக்கப்பட்டது. ஒரு நாள் சிற்றன்னையின் வார்த்தைகளால் மிகவும் காயமடைந்த Dhuruvan கானகம் சென்று கடும் தவம் செய்ய ஆரம்பித்தான். வெகு நாட்கள் செய்த தவத்தின் பயனாக அவன் நட்சத்திர மண்டலத்தில் ஒரு உன்னதமான நிலையான இடத்தை அடைந்தான். இந்த கதையை விரிவாகவும் முழுசாகவும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வார கதை நேரத்தை மிஸ் பண்ணாம கேளுங்க. நன்றி, வணக்கம்.